பாக்குறதுக்கு பிடல் காஸ்ட்ரோ பேத்தி மாதிரி வாயில துண்டு பீடியோட இருக்கக்கூடிய இவங்க தான் அருந்ததி ராய். இங்க இருக்கக்கூடிய புரட்சி பெண்களுக்கெல்லாம் முன்னோடியா இருந்த ஒரு வீரமங்கை இவங்க தான். இவங்க சமீபத்துல ஒரு புத்தகத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில ஒரு ரெண்டு முக்கியமான விஷயங்களை குறித்து இவங்க பேசியிருக்காங்க. அந்த ரெண்டு விஷயத்தையுமே இவங்க அநீதின்னு வேற சொல்றாங்க. அதை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். ஒண்ணு, காசால இனப்படுகொலை நடக்குதுன்னு சொல்றாங்க. இன்னொன்னு, இங்க இருக்கக்கூடிய தீவிரவாதி உமர் காலித்துக்கு பெயில் கிடைக்கல, பெயில் கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையுமே கொஞ்சம் நாம டீப்பா போய் பார்க்கணும். முடிஞ்ச அளவு சுருக்கமா நான் சொல்றேன். காசால நடக்கிறது இனப்படுகொலை கிடையாது, அங்க நடக்கிறது போர். இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் இஸ்ரேலியர்களை தாக்குனாங்க, கொடூரமான முறையில கொன்னாங்க. இப்போ வரைக்கும் ஏகப்பட்ட அகதிகள் ஹமாஸனுடைய கையில இருக்காங்க. ஓகேவா? அதுக்கு பதிலடி தரும் வகையில தான் இஸ்ரேல் இதை மாதிரி போட்டு போல போலன்னு பொலகுறாங்க. அடுத்து இந்த உமர் காலித் இருக்கா இல்லையா, இவன் யாரு?
And especially on Kashmir, to occupy a piece of land forcefully.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது அந்த டைம் வாக்குல பாத்தீங்கன்னா சிஏஏ கொண்டு வரப்படும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அந்த நேரத்துல சிஏஏ வந்ததுன்னா கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை இந்த பாஜக அரசு நாட்டை விட்டு துரத்தி அடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அவதூறை பரப்பி நாடு முழுக்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பிரெயின் வாஷ் பண்ணாங்க. முக்கியமா டெல்லியில ஒரு பெரிய கலவரம் நடந்தது. அந்த நேரத்துல நாற்பதற்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்து போனாங்க. அதுக்கெல்லாம் மூல காரணமா இருந்தது, மாஸ்டர் மைண்டா இருந்தது இந்த உமர் தான். ஜேஎன்யூல டிஎஸ்யூ அப்படின்ற ஒரு இயக்கத்தை சேர்ந்தவன் தான் இந்த உமர். இந்த குரூப் நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண கழிசடு குரூப் கிடையாது. லெனினிஸ்ட், மார்க்சிஸ்ட், மாவோயிஸ்ட் இந்த மாதிரியான சித்தாந்தம் கொண்ட குரூப் தான் இந்த குரூப். ரொம்ப வெளிப்படையா நக்சலைட்டுகளுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய குரூப் தான் இந்த குரூப். இந்த குரூப்ல இருந்துகிட்டு மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களை குறித்து அவதூறுகளை பரப்பி நாட்டுல ஒரு அன்ரெஸ்ட் சுச்சுவேஷனை உருவாக்குனதுனால இவனை உள்ள தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிக்குது நம்முடைய மத்திய அரசு. இந்த கேடுகட்ட தீவிரவாதி பரதேசிக்கு பெயில் கொடுக்கவே இல்லை, பெயில் கிடைக்கவே இல்லை. ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இந்த உமர் மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில பேருக்கு பெயில் கிடைக்கவே இல்லை. இத மாதிரி பெயில் கொடுக்காதது ஒரு பெரிய அநீதி, இந்த உலகமே இடிஞ்சு விழுந்து போச்சு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லி இந்த குரூப்புகள் எல்லாமே கத்தி கதறி கூச்சல் போட்டு அழுதுங்க. வன்முறையை மட்டும் நம்பி இருக்கக்கூடிய இது மாதிரியான நபர்களுடைய எண்ணமானது கண்டிப்பா நிறைவேறவே நிறைவேறாது. இது மாதிரி பரதேசிகளுக்கு முட்டு கொடுத்து ஏகப்பட்ட பேர் இங்க பேசிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த வீரமங்கை அருந்ததி ராய் இருக்காங்க இல்லையா, இவங்க புத்தகம்லாம் வேற எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்தை வெளியிட்டது யார் தெரியுமா? பென்குயின் இந்தியா. அவங்க தான் அவங்க தான் இப்படிப்பட்ட ஒரு கேடுகெட்ட புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தை வெளியிட்டதுக்கு இந்த பென்குயின் வெக்கப்படணும், வெக்கப்படணும், உண்மையிலேயே வெக்கப்படணும்.